இந்தியா உள்ளிட்ட 20 நாடுகள் அடங்கிய ஜி-20 நாடுகள் அமைப்புக்கு இந்த ஆண்டு தென்னாப்பிரிக்கா தலைமை வகிக்கிறது. அதனால் இந்த ஆண்டின் ஜி-20 மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜொகன்னஸ்பர்க் நகரில் நடக்கிறது. இந்த ஜி-20 மாநாட்டில் கலந்து கொள்ள பிரதமர் மோடி ஜொகன்னஸ்பர்க் போய் சேர்ந்துள்ளார். அங்குள்ள வாட்டர்க்ளூப் விமானப்படை தளத்தில் அவருக்கு பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. கலைஞர்கள் கலாச்சார பாடல்களை பாடி, ஆடி வரவேற்றனர். அப்பொழுது 'கங்கா மையா' என்ற தமிழ் பாடல் பாடப்பட்டது. இதனை மெய்மறந்து பிரதமர் மோடி கேட்டு ரசித்தார்.
ஏ கங்கா மையா, ஓ கங்கா மையா, உனக்கு பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா, பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா. பூமாலை கட்டி பாமாலை பாடி, பூமாலை கட்டி பாமாலை பாடி, அலை அலையா வாரியே கங்கை அம்மா, அலை அலையா வாரியே கங்கை அம்மா. ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா, ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா, உனக்கு பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா.